காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உடல் ரொம்ப வந்து பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்கள், உடம்பு வெயிட்டே போட மாட்டேங்குது டாக்டர், அதே மாதிரி எப்போவுமே ஹீட்டாக இருக்குது, வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, சரியாக பசி எடுக்க மாட்டேங்குது, சரியான தூக்கமும் வந்து இருக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களை நிறைய பேரை வந்து பார்க்குறோம். அதே மாதிரி உடல் வந்து எப்போவுமே சோர்வாக இருக்குது, எந்த வேலையும் செய்யணுங்கிற ஒரு விருப்பமும் இல்லை, எண்ணங்களுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ இவங்களுக்கான ஒரு வெண்பூசணி பாயாசம், அதாவது ஒரு ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வெண்பூசணி அப்படின்னு சொல்லும் பொழுது அது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஸோ அதில் அதிகப்படியான நீர்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குறது அதே சமயத்தில் நம்மளுடைய தசைகளையும் சரி, அதே மாதிரி உள் உறுப்புகளையும் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டும் இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு உடம்போட ஹீட்டு அதிகமாகி அதனால் வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து நான் இதுக்காக மாத்திரைகள் எடுத்துக்கிறேன் டாக்டர், அப்பப்போ பெட்டர் ஆகுது, ஆனாலும் திருப்பி வந்து எனக்கு உடம்பு ஹீட் ஆகி வெள்ளைப்படுதல் மாதிரி பிரச்சனை இருக்குது. இந்த வெள்ளைப்படுதல் இருக்கிறதுனால எனக்கு உடம்பு வெயிட்டே அதிகமாக மாட்டேங்குது. ஸோ கூடவே நிறைய ஸ்ட்ரெஸ் மாதிரியான விஷயங்களும் சரி, உடல் சோர்வு இருக்குது, இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் வந்து கம்மியாக இருக்கிறது, ஹைட்ரேஷன் கம்மியாக இருக்கிறது, அதாவது நீர்த்துவம் வந்து கம்மியாக இருக்கிறது, உடம்பு எப்போவுமே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிறது தான் இதுக்கான ரீசன். ஸோ இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது இந்த வெண்பூசணி. ஸோ இந்த வெண்பூசணியை வந்து நீங்கள் சாறு எடுத்து அது கூட இளநீர், தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்து வந்து நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கும் பொழுது ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வெயிட் கெயினை வந்து கொடுக்கும். நிறைய பெண்கள் கவலைப்படுறது உண்டு, ஒரு பெண்ணுக்கான உடல் அமைப்பே வந்து எனக்கு இல்லை, ஸோ ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், ரொம்பவே வந்து எனக்கு பாடி ஹீட்டாக இருக்குது, நிறைய வியர்வை உண்டாகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் இந்த வெண்பூசணியோட இந்த ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணி வந்து எடுத்துக்கும் போது அது நம்மளுடைய உடம்பை வந்து டீடாக்சிஃபை பண்ணுது. ஸோ நிறைய பேருக்கு வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும், முகத்தில் நிறைய வந்து பருக்கள் வந்து உண்டாகிறது, கருந்திட்டுக்கள் வந்து உண்டாகிறது, ஸ்கின்ல வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகிறது, அதே மாதிரி யூரின் போகிறப்ப வந்து எரிச்சல் இருக்கிறது, அடிக்கடி வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுமே இந்த வெண்பூசணியோட இந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணி ஜூஸில் வந்து நம்ம இளநீரும் வந்து சேர்ப்போம். ஸோ அந்த இளநீர் சேர்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த தாது உப்புக்கள் அப்படிங்கிறது வந்து இயற்கையாக உங்களுக்கு ரொம்ப உடல் சோர்வு இருக்குது அப்படின்னா இந்த மினரல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் வந்து இந்த இளநீர் சேர்த்து இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து எடுத்துக்கும் பொழுது ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும், ஏன்னா இந்த வெண்பூசணி ஜூஸை வந்து நம்ம வடிகட்ட போகிறதில்ல, நார்மலாக அதை வந்து ஜஸ்ட் வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிட்டு அப்படியே வந்து எடுத்துப்போம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அந்த வெண்பூசணியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து, இந்த நார்ச்சத்து வந்து நமக்கு மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கும். யூஸ்வலாக எல்லோருமே வந்து இந்த வெண்பூசணி சாறை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அமாவாசை அன்னைக்கு நமக்கு இந்த வெண்பூசணியை வந்து வீட்டு வாசலில் உடைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கும். ஆனால் நம்ம அமாவாசை அன்னைக்கு ஒரு பொழுது, அதாவது நம்ம ஒரு பொழுது பட்னி இருக்கும் பொழுது நம்ம உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கும். நம்ம வயிற்று பகுதியில் அதிகமான அளவுக்கு அமிலம் வந்து சுரந்து நமக்கு ஒரு வயிற்றில் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ இதை வந்து சரி செய்யறதுக்கு அந்த வெண்பூசணியை வந்து நம்ம சமையலில் பயன்படுத்தி அந்த நாளில் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தான் வாசலில் உடைக்கக்கூடிய ஒரு ஐதீகமாக வந்து மாறிடுச்சு. ஸோ இவ்வளவு நல்ல பலன்கள் இருக்கிறதுனால இந்த வெண்பூசணியை வந்து நம்ம ஜூஸ் ஆக்கி எடுத்துக்கும் போது நல்ல பசி எடுக்கும், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும், உடம்பு நல்லா வந்து கூலாகும். ஸோ அதே மாதிரி பெண்களுக்கான அந்த உடல் அமைப்பை கொடுக்கறதுக்கும், வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும், அடிக்கடி வந்து யூரின் போகிறப்ப எரிச்சலோ இல்லை வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸோ வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த வெண்பூசணியோட இந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த வெண்பூசணி வந்து எடுத்துக்கும் பொழுது நிறைய பேருக்கு நல்ல இரவு தூக்கம் வந்து வர்றதை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வெண்பூசணி வந்து ஒரு சாத்வீகமான ஒரு குணம் உடையது. ஸோ நமக்கு மனதில் அதிகப்படியான கோபமோ வருத்தமோ கவலைகளோ இருக்கும் பொழுது இந்த வெண்பூசணி எடுக்கிறதுனால நம்ம மனதுக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு மனநிலையை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் வெண்பூசணி எடுத்துக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாகும். அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் அடிக்கடி இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு எஃபெக்டும் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆரோக்கியமான உடல் எடை இருக்கணும். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பம் வந்து குறையணும். அதே மாதிரி நல்ல இரவு தூக்கணும் இருக்கணும் அப்படிங்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த வெண்பூசணி ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணி ஜூஸுக்கு என்னென்னலாம் தேவையான பொருட்கள், இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அதிகரித்த பித்தம், உடல் எரிச்சல், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வெள்ளைப்படுதல், நீர்ச்சுருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். வெண்பூசணி சாறு எடுத்து வச்சுருக்கோம். இது கூட வந்து இளநீர், தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, இந்த இளநீரோட வழுக்கை, கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜூஸ் வந்து இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து அப்பப்போ நம்ம வந்து குடிக்கலாம். அதுவும் சம்மர் டைமில் வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். முக்கியமாக வெள்ளைப்படுதல், சிறுநீர் பாதையில் வந்து எரிச்சல் இருக்குது அப்படின்னா இதை குடிக்கும் பொழுது அவங்களுக்கு உடனடியாக அந்த மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த டேஸ்டியான அதே சமயத்தில் ஆரோக்கியமான இந்த வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பெண்கள் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். குழந்தைகளுக்கும் வந்து இது கொடுக்கலாம். ஏன்னா ரொம்பவே வந்து இது டேஸ்டியாக இருக்கும். வாரத்தில் இல்லை மூணு அல்லது நான்கு நாட்கள் இந்த ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து முழுமையாக சரியாகும். அடிக்கடி வரக்கூடிய நீர்ச்சுருக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், அதே மாதிரி அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ இன்னைக்கு ஆரோக்கியமான அந்த சமயத்தில் டேஸ்டியான இந்த வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.